வணக்கம் தோழர்களே. இரு மாநில தேர்தல் இன்றைக்கு ரிசல்ட் வந்திருக்குங்க. தேர்தல் முடிஞ்ச உடனே தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு பயங்கரமா வெளியிடப்பட்டது. அதுல ரெண்டு மாநிலங்களிலும் கட்டாயம் congress தான் வெல்லும் என்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டது. ஆனா இன்றைக்கு ஹரியானாவுல எல்லாமே மாறி போயிருக்கு. பயங்கரமான கோபத்துல இந்தியா கூட்டணி இருக்கு. தேர்தல் ஆணையத்தை உண்டு இல்லைன்னு வெளுத்து வாங்கி இருக்கிறாங்க. இந்த ஹரியானா ரிசல்ட்டை நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம் என்று congress செய்தி தொடர்பாளர் கடுமையாக சாடி இருக்கிறார். இதுல என்ன பார்க்கணும் அப்படின்னா, தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புன்னு ஒண்ணு பேசணும், ஞாபகம் இருக்குங்களா? அது பேசும்போதே நம்ம ஒரு விஷயத்தை அழுத்தி சொன்னோம். ரெண்டு சீட்டு ஜெயிச்சா கூட ஆட்சி அமைக்கிற கும்பல் இந்த பாஜக கும்பல். பின்கேட்ட உடைச்சுக்கிட்டு உள்ள வந்து ஜனநாயகத்தை குரல் வலையை நெறித்து கூட ஆட்சி அமைப்பாங்க, நம்ம பேசணும். ஆனா இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தேர்தல் ஆணையத்தினுடைய உதவியோடு இன்றைக்கு கழுத்து நெரிச்சிருக்கிறாங்க. ஏங்க, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு அவ்வளவு முக்கியமா நீங்க கேட்கலாம். கருத்து கணிப்புல பேசின அத்தனை மீடியாக்களும் ஊடகங்களும் கோடி மீடியா. கோடி மீடியானா உங்களுக்கு தெரியும், மோடிக்கு ஜால்ரா அடிக்கிற மீடியா, மோடிக்கு செம்பு தூக்குகிற மீடியா, மோடியினுடைய கதைகளையே எழுதி தாங்களே புகழ்ந்து கொள்ளுகிற மீடியாக்கள். அவையே வேற வழி இல்லாம உண்மையை பேசுற இடத்திற்கு தள்ளப்பட்டாங்க. மக்கள் அந்த ரிசல்ட்டை தான் கொடுக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா உள்ள என்ன நடந்திருக்கு, இன்னைக்கு ஒரு நாள் மட்டுமே அவ்வளோ போர்ஜரி வேலை நடந்திருக்குங்க. தேர்தலை தேர்தல் எண்ணிக்கையின் போதே அவ்வளவு போர்ஜரி நடக்குது. முதல்ல எழுபது சுற்றுகள் முடிஞ்சு போச்சு. தேர்தல் எழுபது தொகுதிகள்ல வெற்றினே அறிவிச்சாச்சு. ஆனா தேர்தல் ஆணையம் இருக்கு பாருங்க, இருபத்தைந்து தொகுதிகளுக்கு கூட தேர்தல் முடிவை அனௌன்ஸ் பண்ணல தேர்தல் ஆணையம். எப்படி இருக்குன்னு பாருங்க, எழுபது தொகுதிக்கு ரிசல்ட்டே அனௌன்ஸ் பண்ணியாச்சு. ஆனா இங்க இருபத்தஞ்சு தொகுதியில உட்கார்ந்திருக்காங்க. ஏன் காலதாமதம், என்ன நடந்தது அங்க அப்படின்னு ஒரு பெரிய கொஸ்டின் வருதாங்க. மீண்டும் மீண்டும் congress பத்திரிகை மூலமாக கடுமையான கோபத்தை, எரிச்சலை, எதிர்ப்பை வெளியிடுறாங்க. ஏங்க இவ்வளவு ரோடு முடிஞ்ச பிறகு ஏங்க இங்க தேர்தல் ஆணையம் மந்தமா கிடக்கு, தேர்தல் ஆணையம் எதுவுமே பண்ணாம உட்கார்ந்து இருக்கிறாங்க அப்படின்னு அடிக்கடி சொன்ன பிறகு அடுத்தடுத்து ரிசல்ட்டை வெளியிடுறாங்க. அந்த ரிசல்ட்டும் ரொம்ப காலதாமதமாக வெளியிட்டார்கள். அப்ப உள்ள நடந்தது என்ன? நான்கு மாவட்டங்கள்ல பதினேழு தொகுதிகள்ல தேர்தல் எண்ணிக்கை, அதாவது வாக்கு எண்ணிக்கை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. நாலு மாவட்டத்துல பதினேழு தொகுதியில, அந்த பதினேழு தொகுதி நமக்கு இடிக்குது, நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. நிறுத்தி வச்சு அதை கோல்மால் பண்றாங்க. தேர்தல் ஆணையம் வாயை மூடிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. தேர்தல் ஆணையத்திற்கு மாநில மத்திய அரசுகள் நிர்பந்தம் கொடுக்கிறாங்க. ஏன்னா ரெண்டுலுமே பாஜக. கடந்த பத்தாண்டுகளாக ஹரியானாவுல ஆட்சி செய்தவர்கள் பாஜகவினர். இங்க ஒன்றியத்திலேயே ஆட்சி செய்யறவங்க பாஜக. சோ இவங்க டைப் பண்ணிட்டு தேர்தல் ஆணையத்தை முழுமையாக அழுத்தம் கொடுத்து அவங்கள வந்து ரிசல்ட்ட அனௌன்ஸ் பண்ண வைக்கிறாங்க. அதுலயும் டிவியில ஒரு எண்ணிக்கை காட்டிக்கிட்டே இருக்காங்க, ஆனா தேர்தல் ஆணையம் இன்னொரு எண்ணிக்கை காட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இதுல சந்தேகம் எழுந்துள்ளதுன்னு தேர்தல் ஆணையத்துல போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. யார்கிட்ட பாரு, யார் திருடனோ அவங்க கிட்டே போய் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டிய சூழல் இருக்கு. யார் தவறு செய்கிறார்களோ அவர்கள்ட்ட போய் நிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதுவும் மத்தியானம் கூட பல தொகுதிகள்ல வாக்கு எண்ணிக்கை நிறுத்தி வச்சுட்டாங்க. பன்னெண்டு மணிக்கு மேல நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. என்ன நடக்குது இங்க? ஒரு ஜனநாயக நாட்டினுடைய எலெக்ஷன்ல பல தொகுதிகள்ல வாக்கு எண்ணிக்கையை அப்படியே பாதியிலே போட்டுட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்க வேண்டி இருக்கு தோழர்களே. இங்க இந்த ஹரியானாவில ஜெயிக்கணும்ன்றதுக்காக ஒரு பெரிய வேலையை இந்த கும்பல் செய்திருக்கு. ஆனா ஹரியானா மக்கள் கடுமையான கோபத்துல இருந்தாங்க bjp மேல. போன தேர்தல்ல bjp கடுமையான பின்னடைவை சந்திச்சாங்க. இந்த ஆண்டு அதை விட பின்னடைவை சந்திக்கக்கூடிய சூழல்ல இருந்தாங்க. அதுல பல காரணங்கள்ல முதல் நான்கு காரணங்கள் முக்கியமான காரணமா பார்க்கலாம். அதுல ஒண்ணு விவசாயிகளுக்கான சட்டம். அந்த சட்டத்துல விவசாயிகளை காவிகள் அணுகிய முறை, மோடி அணுகிய முறை, விவசாயிகளை பார்த்து அவங்க காலிஸ்தான் பயங்கரவாதிகள்னு சொன்னது, விவசாயிகள் தீவிரவாதிகள், அதான் இவங்க வந்து போராட்டம் நடத்துறாங்க அப்படின்னு சொன்னது. இதையே பாஜக தலைவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தது. கடைசிய கங்கனா ரணாவத் என்ன பண்ணாங்க? பக்கத்துல இருக்கிற பங்களாதேஷ் பயங்கரவாதிகளை போல, வன்முறையாளர்களை போல இங்கே விவசாயிகளும் வன்முறையாளர் வன்முறையாளர்களாக இருக்கிறார்கள். கங்கனா ரணாவத் இறுதியில ஒண்ணு சொன்னாங்கங்க, எப்படி வங்கதேசத்துல வன்முறையாளர்கள் இருக்காங்களோ அவங்கள போலதான் இங்க இருக்கிற விவசாயிகள்னு சொன்னாங்க. அது பெரும் பிரச்சனையை சர்ச்சையை ஏற்படுது. உங்களுக்கு தெரியும், பஞ்சாப்பும் ஹரியானாவும் தான் விவசாயிகளுடைய போராட்டத்துல கடுமையாக களத்துல நின்னவங்க. அந்த கோபம் அந்த மக்களுக்கு இருக்கு. அப்புறம் இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அக்னிவீர் திட்டம், அக்னிவீர் திட்டம் கடுமையான கோபத்தை இந்த மக்கள்கிட்ட உண்டாக்கி இருந்தது. நீங்க அந்த மக்கள் நிறைய பேரு ராணுவத்துல போறவங்க, அவங்களுக்கு ஒரு பின்னடைவை கோபத்தை உண்டாக்கி இருந்தது. நாலு வருஷத்துக்கு நீங்க வந்து ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டுக்கிட்டு டெம்பரவரியா நீங்க ராணுவத்துல இருக்கலாம்னு சொல்றதை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டம் நடத்தினது மக்கள் தான். அதோட நீங்க இன்னொரு பக்கம் வந்தீங்கன்னா மல்யுத்த வீராங்கனைகள், மல்யுத்த பயிற்சியும் மல்யுத்த வீராங்கனைகளும் அதிகமாக இருப்பது ஹரியானால. அங்க அவர்கள் மீது நடத்தப்பட்ட பாலியல் தாக்குதல்கள், அவர்களை ஜெயிக்க விடாமல் ஒன்றிய அரசு பண்ண அயோக்கியத்தனம், இதெல்லாம் கடுமையாக அந்த மக்கள் எரிச்சல் அடைஞ்சிருந்தாங்க. நாலாவது வேலையில்லா திண்டாட்டம். ஒரே ஒரு வேலைக்கு பத்தாயிரம் பேர் போய் நின்னாங்க. அப்ப அவ்வளவு வேலையில்லா திண்டாட்டம் இருந்தது. அதற்கேற்ற கோபம் மக்களிடம் இருந்துச்சு. அப்புறம் எப்படி ஜெயிச்ச இந்த பதினாறு பதினேழு பதினெட்டு தொகுதிகள் எப்படி ஜெயிச்சிங்க? அப்ப இது உள்ளடி வேலை என்ன அப்படின்னு மக்கள் கேட்கிறாங்க. இதுல வினேஷ் போகத் இருக்காங்க இல்லையா, நீங்க தங்கப்பதக்கம் வெல்லுவதற்கான எல்லா தகுதியும் இருந்தும் கடைசி நேரத்துல மோடியுடைய ஜால்ராக்கள் செய்த சதியால தங்கப்பதக்கத்தை இழந்து எதுவுமே இல்லாம ஊருக்கு வந்த மல்யுத்த வீராங்கனை இல்லையா, அவங்க இன்னைக்கு congress சார்பில் எம்எல்ஏ நின்னு ஜெயிச்சிருக்கிறாங்க. அது ஹரியானா மக்கள் கொண்டாடி அவர்களுக்கு ஒரு வெற்றியை கொடுத்திருக்கிறாங்க. நாற்பத்தி ஒன்பது சீட்டு bjp, முப்பத்தாறு சீட்டு வந்து Congress உம் ஜெயிச்சிருக்காங்க. ஆனா congress போன முறை முப்பத்தொன்னு தான், இந்த முறை முப்பத்தாறுன்றது அடுத்த கட்டத்தை நோக்கி அவங்க வளர்றாங்க, அதுல பிரச்சனையே இல்லை. ஆனா மக்கள் இத்தனை கோபத்தை காட்டின பிறகு இவங்க ஜெயிச்சதா அனௌன்ஸ் பண்ணத நாங்க ஒத்துக்க மாட்டோம் என்று இந்தியா கூட்டணி கடுமையாக தேர்தல் ஆணையத்திடம் முறையிடுறாங்க. நமக்கு என்ன, அங்க போய் நிக்க வேண்டியதுதான். அப்படியே ஜம்மு காஷ்மீருக்கு வந்தீங்கன்னா முன்னூத்தி எழுபதை நீக்கியதும் திறந்தவெளி சிறைச்சாலையில் அந்த மக்களை வைத்திருந்ததும் அந்த மக்களை சுதந்திரமற்றவர்களாக மாற்றியதும் தீவிரவாதிகளால் மிகப்பெரிய சண்டைகள் நிகழ்ந்தது இந்த பீரியட்ல தான். பத்து வருஷமா எலெக்ஷனே நடத்தாம ஒரு காட்டு தர்பார் ஆட்சியை இந்த காவி கும்பல் நடத்தினாங்க. அதுல பல தலைவர்களுடைய வீடுகள்ல அந்த தலைவர்கள் சிறை வைக்கப்பட்டாங்க. பல தலைவர்கள் வீட்டுக்குள்ளே அடைத்து வைத்து பயங்கர சித்திரவதைக்குள்ளானார்கள். ஜம்மு காஷ்மீர் தேர்தல் மூன்று கட்ட தேர்தலா நடத்தப்பட்டது. அது காரணம் என்ன தெரியுங்களா? எப்படியாவது அங்க கால் ஊன்றிடணும், எப்படியாவது அங்கே நம்ம ஆட்சியை பிடிச்சோம்னா கடைசி வரை இஸ்லாமியர்களை அடிமைகளாக நடத்தி விடலாம்னு மூன்று கட்ட தேர்தலா நடத்தியும் அங்க இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றியை அடைந்திருக்கிறாங்க. அப்ப இந்தியா கூட்டணியினுடைய மகத்தான வெற்றியில இன்னொரு முக்கியமான விஷயம், சிபிஎம் சேர்ந்த தோழர் ஐந்தாவது முறையாக அந்த தொகுதி மக்கள் அவரை தேர்வு செஞ்சிருக்கிறாங்க. அந்த தோழர் பேரு யூசுப் தாரிகாமி. இந்த யூசுப் தாரிகாமி யாருன்னு சொன்னா உங்களுக்கு பளிச்சுன்னு ஞாபகம் வச்சுக்கணும். அவர்தான் காஷ்மீர்ல ஒரு எட்டு வயது பெண் குழந்தை பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டாங்க. அவங்க பேர் கூட உங்களுக்கு நல்லா தெரியும். கண்ணியம் கருதி அவங்க பேரை சொல்லக்கூடாதுன்றதால அந்த இடத்துல சொல்லல. அந்த குழந்தையினுடைய மரணத்தை உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டினவர் தான் இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளராக ஐந்தாம் முறை ஜெயிச்சிருக்கிற யூசுப் தாரிகாமி. அப்ப இவங்களுடைய வெற்றி ஒரு மிகப்பெரிய மனச நிம்மதியை அந்த மக்களுக்கு உருவாக்கி இருக்கிறது. ஆனா என்ன, இந்த வெற்றிக்கு பின்னாடியும் ஒரு பெரிய உடசல் இருக்குல்ல. ஜெயிச்சிட்டோம், நல்ல மார்ஜின்ல ஜெயிச்சிட்டோம். ஆனா அங்க யார் ஆளுநரா இருக்கிறது? ஏன்னா மாநிலமா இருந்தது ரெண்டா பிரிச்சு யூனியன் பிரதேசமா மாத்தியாச்சு. அங்க ஆளுநரா இருக்கக்கூடியவங்க பாஜக காரங்க, நியமன எம்எல்ஏவா அஞ்சு பேர் ஆல்ரெடி இருக்கிறாங்க. ஆனா உள்ள உட்காந்துட்டு எப்படி பாண்டிச்சேரியை ஒண்ணுமே செய்ய விடாம உட்கார வச்சிருக்காங்களோ ரங்கசாமி அவர்களை, அது போலதான் அங்க நடக்க போகுது. அப்ப இதெல்லாம் தாண்டி அடிச்சு ஓடி ஜெயிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். வெற்றியே அடைந்தாலும் வேடிக்கை பார்க்க வைக்கிற சூழலை திட்டமிட்டு காவி கும்பல் உருவாக்கி இருக்கிறார்கள். ஓட்டு பொறுக்கணும்னா காவியல்கிட்ட தாங்க கத்துக்கணும். மக்களை ஒன்றுமில்லாமல் ஆக்க தெரியும். ஆனா ஓட்டுன்னு வந்துச்சுன்னா என்ன சொன்னா ஓட்டு கிடைக்கும், எதெல்லாம் செஞ்சு விதிமுறைகளை மீறி சட்டத்தை மீறி தேர்தல் ஆணையத்தை கூட்டு வைத்துக் கொண்டு எதெல்லாம் அயோக்கியத்தனத்தை செய்யலான்றத காவிகள்கிட்ட கத்துக்கலாம். அதுக்குதான் இந்த ஹரியானா ரிசல்ட். மக்கள் காவிகள் தேவையில்லைன்னு முடிவு பண்றாங்க. அதுக்கான பல ரீசன்ஸ் இருக்கு. ஆனா காவிகள் எப்பேற்பட்டதாவது நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு உள்ள வந்து உட்காரோம். இதான் சூழல். இந்த களச்சூழலை மாற்றணும்னா அது நம்ம கையில தான் இருக்கு. வாக்கு பெட்டி கீக்கு பெட்டி அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மக்கள் எழுச்சியும் போராட்டங்கள் மட்டுமே அதிகாரத்தை வீழ்த்த முடியும்.